பிரியங்காவுக்கும் அவங்களுடைய கணவர் வசிக்கும் வயசு வித்தியாசம் எவ்வளோ அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிரியங்கா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது பலரையுமே பயங்கரமாக அதிர்ச்சிக்குள்ளாக்கிச்சு. பிரியங்காவினுடைய முதல் திருமணம் பார்த்தீங்கன்னா 2016இல் நடந்துச்சு. இவங்க பிரவீன் அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சாங்க. பட் 6 வருஷங்களில், அதாவது 2022இல் பார்த்தீங்கன்னா இவங்க விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சிட்டாங்க. ஸோ விவாகரத்துக்கு அப்புறமா தன்னோட அம்மாவோட வாழ்ந்துட்டு வந்த பிரியங்கா எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் திடீர்னு டிஜே வசி அப்படிங்கிறவரை இந்த ஏப்ரல் 16இல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய திருமண புகைப்படங்கள் வழியாக பிரபலங்கள், ரசிகர்கள்னு சொல்லி பலருமே பார்த்தீங்கன்னா இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தாங்க. பட் என்னதான் வாழ்த்துக்கள் சொன்னாலும் பிரியங்காவினுடைய திருமண புகைப்படங்களை பார்த்த எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி இருக்க தான் செஞ்சது. Because பிரியங்காவினுடைய கணவர் பார்க்கறதுக்கு வயதானவர் போல இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பலருமே வந்துட்டு சொன்னாங்க.